3 படத்தில் டான்ஸ். இந்த ஒரு படமா
நீங்க பண்ணது எனக்கு அழுக வந்துச்சுண்ணா. எப்போ ஹீரோவா பண்றீங்க?
கூடிய விரைவில் நாயகன் அவதாரம் எடுப்போம்மா. அது ரொம்ப ரொம்ப காலத்தில் இல்லை, ஸ்க்ரீனில் வரணும் வரணும்னு நினச்சா வந்துட்டோம்.
ஆ,
5 படம் நடிச்சிட்டோம். இனிமே உள்ள திறமைகளை பார்த்துட்டு கண்டிப்பாக ஃப்யூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நாயகன் அவதாரம் எடுப்போம். நம்மளுக்கு அப்படின்னு ஒரு பாண்டி லாங்குவேஜ் கிரியேட் ஆகும். ஒரு பெரிய லெவலில் தமிழ் திரையுலகத்தில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா.
விஜய் சார் மாதிரி ஏதாவது நடிக்க முடியுமா?
என்னம்மா
விஜய் சார் மாதிரி ஏதாவது ஒரு சின்ன சீன்,
அவர் பேசுவாரு.
விஜய் சாரு?
அவர் மாதிரி ஏதோ பேசுற மாதிரியோ இல்லை ஏதோ
விஜய் சார் பாரு மாதிரியா? கண்டிப்பாக விஜய் சார் பேசினது வந்து சாமி முன்னாடி மட்டும்தான் சாந்தமாக பேசுவேன், சாக்கடை முன்னாடி பயாமனில் ஏதோ நம்மளுக்கு தெரிஞ்ச அளவு பண்ணேம்மா. எஸ் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி சார் ஓப்பு ஏசுன்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி சார் படத்தில் டைரக்டர் ஆறுமுககுமார் நம்மளை அறிமுகப்படுத்திருக்காருமா. ஆக்சுவலாக 5 படம் நடிச்சிட்டோம். முதல்ல வந்து மக்கள் செல்வன் விஜய்பதி சார் படத்தில் டைரக்டர் ஆறுமுககுமார் வாட்டர்மெலன் ஸ்டாரை நடிப்பு அரக்கனை அறிமுகப்படுத்தினது எனக்கு ரொம்ப ஹாப்பிமா. இது எனக்கு கிடைச்ச மட்டும் வெற்றி மட்டும் கிடையாது, தமிழக மக்கள் நம்மளை எவ்வளவோ பேர் வந்து கோடிக்கான மக்கள் ஃபாலோ பண்ணுறாங்க. அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இந்த விழாவை வந்து ஒரு திருவிழா மாதிரி கொண்டாடுவாங்கம்மா. இன்னும் இந்த படம் வந்து வெற்றி பெறதுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்மா. ஆமாம், கிளைமேக்ஸில் எப்படி சூர்யா சார் Rolex Entry மாதிரி இருக்காரு, அது மாதிரி நம்மளோட Entry வந்து பயங்கரமான என்ட்ரிமா. ஸோ நம்மளோட Entry தேட்டரே கிட்டத்தட்ட அனல் பறந்துச்சு, விசில் பறந்துச்சு.
ஸோ ஃபர்ஸ்ட் டைம் ஒரு இவ்வளோ பெரிய ஸ்க்ரீனில் வரீங்க. ஸோ உங்களோட
கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் டைமாக ஸ்க்ரீனில் வர்றோமா, வந்து முகத்தை காட்டுறோம். ஆக்சுவலாக முதல்ல எனக்கு ஒரு ஃபீலிங் இருந்துச்சு, என்னடா அது நம்ம என்ன ஒரு சிங்கிள் என்ட்ரியாக இருக்கேன்னு. அப்புறம் பெரியவங்களாம் எனக்கு சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, சார் எம்ஜிஆர் சாரே ஆரம்பத்தில் வந்து சோல்ஜராக தான் வந்தார், அவர் முகம் கூட தெரியாது. பட் ஃபஸ்ட்டு படத்துலேயே உங்களை மாஸ் என்ட்ரியாக கொடுக்குறாங்க. இது உங்களுக்கு அடுத்தடுத்த பல வாய்ப்புகளை ஏற்படுத்தும், ஒட்டுமொத்த சினி இண்டஸ்ட்ரியும் உங்களை திரும்பி பார்க்கும் அப்படின்னு சொல்லி பெரிய மக்கள் வந்து அட்வைஸ் கொடுத்தாங்கம்மா. ஸோ அதன் பிரகாரமே நடந்திருக்கு. இன்னும் அடுத்த மாதம் வந்து டயலாக்கோட பேசுகிறேன், அதில் அசுரத்தனமான நடிப்பு. அடுத்த மாதம் ஒரு
ஹீரோயின் ஏதாவது உள்ள ஏதாவது வந்திருக்காங்களா? ஹீரோயின் மாதிரி யாரும்
<laughs> இந்த படத்தில் இல்லாமல் அடுத்தடுத்த படங்களில் ஒரு பொண்ணோட இன்ட்ராக்ட் ஆகிற மாதிரி சீன்ஸ் இருக்கு.
அப்படி ஹீரோயினா நடிச்சா யாரோட நடிப்பாங்க?
அந்த மாதிரி இல்லாமா இருக்கிறது கூட்டுப்பட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படுற மாதிரி இப்போதான் நம்ம சினி ஃபீல்டில் வந்திருக்கோம். நம்ம முகத்தை காட்டணும், நடிப்பு புலமையை காட்டணும், திறமையை காட்டணும், வாய்ப்புகள் நிறைய வரணும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முதல்ல அந்த லெவலுக்கு வரல இல்லைம்மா. அப்போ இப்படி இருக்கிறப்ப இருக்கிறத விட்டுப்பட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படுற மாதிரி எனக்கு அது இது அப்படின்னு சொல்லி நான் எந்த ஒரு டார்கெட்டும் இல்லைம்மா. நடிப்பு திறமையோ நடிப்பு புலமையோ மக்கள்கிட்ட காமிச்சு மக்களால் நம்ம அங்கீகரிக்கப்படணுன்றதான் என்னோட ஆசைமா.
ஹீரோவா பார்க்கலாமா உங்களை?
கண்டிப்பாம்மா, கண்டிப்பாக தமிழ் திரையுலகத்தில் ஒரு பெரிய ஸ்டாராக பார்ப்பீங்க. இது எல்லாமே மக்களோட செல்வாக்குனால. ஏன் நான் ஹீரோ ஹீரோன்னு சொல்கிறேன்னாமா, காமெடி அப்படின்னு போயிட்டா ஒரு லெவலோட நம்மளோட திறமைகள். இப்போ நான் வந்து டெவலப் பண்ணது வந்து நிறைய ரொமான்ஸ் சீன்ஸ் பண்ணியிருப்பேன், பார்த்துருக்கீங்களா?
ஸோ மக்கள் வந்து நம்மளோட ரொமான்ஸை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ரசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஃபைட்டுனாலும் நம்ம நடந்து வந்தாலே அது ஆட்டிடியூட்டாக இருக்கும்பா. சிலருக்கு நடிப்புக்காக ஆட்டிடியூட் இருக்கும். நம்ம நடந்தோம்னா அந்த நடக்கிற நட கெத்து. ஸோ கண்டிப்பாக எல்லா தரப்பு ஆக்டரும் நடிக்கணும் அப்படின்றனால தான் ஹீரோ ஆகணும்னு ஆசைப்படுறேம்மா. மற்றபடி ஒன்றும் கிடையாது. எல்லா தரப்பும் நம்ம காமெடி அப்படின்ற ஒரு சப்ஜெக்டோட நம்மளை முடைக்கிறக்கூடாது. எல்லா தரப்பு ஆக்ஷன்ஸ் வரும், ரொமான்ஸு, லவ்.